Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. 31ஆம் சங்கீதம் முதலாவது வசனம் நாம் வாசிக்கும் பொழுது இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. கர்த்தாவே, உம்மையே நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். கர்த்தாவே, உம்மையே நம்பியிருக்கிறேன், ஒரு காலும் என்னை வெட்கப்படுத்தாதபடி செய்யும், உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவியும். என் அன்பு பிரியமானவர்களே, ஐயோ இவங்களால நான் வெட்கப்பட்டு போயிடுவேன் போல இருக்குது, இந்த விஷயத்தில் நான் வெட்கப்பட்டு போயிடுவேன் போல இருக்குது, இந்த காரியத்தில் நான் வெட்கப்பட்டு போயிடுவேன் போல இருக்குது, இவங்களால நான் தலை குனிய வேண்டிய சூழ்நிலை வரும் போல இருக்குது அப்படின்னு ஒரு ஏக்கம் உனக்குள்ளே இருக்குதா? ஆண்டவர் இடத்தில் ஜெபம் பண்ணு, ஆண்டவர் இடத்தில் நம்பிக்கை யாரு? உன்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு என் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். எந்த காரியத்துக்காக நீ பயந்து வெட்கப்பட்டு தலை குனிந்து போக வேண்டிய சூழ்நிலை வருமோ நினைக்கிறியோ, எனக்கு என் ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்கிறார், உன்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் செய்வார். எப்போ? அவரையே நம்பி, அவரை நம்பி, அவர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உன்னை வெட்கப்படுத்தாமல் தலை குனியாமல் உன்னை ரட்சிப்பார். எதனால் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ஆண்டவரே என் நீதி நிமித்தம் அல்ல, உமக்குள்ள ஒரு நீதி இருக்குல்ல ஆண்டவரே, அந்த ஒரு நீதி, நம்ம நீதி தவறாக இருக்கும், நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் தவறாக இருக்கும். ஆனால் தேவனுடைய நீதி அப்படி கிடையாது, அது விடுவிக்கிறதுமா இருக்கிறது, அது காப்பாற்றுகிறதுமா இருக்கிறது. இந்த வசனத்தில் தான் சொல்ற, ஆண்டவரே உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவியும். ரெண்டாவது அவர் சொல்றாரு, நான் வெட்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே நான் உண்மையை நம்பியிருக்கேன், நீங்கள் செய்யுங்க. ரெண்டாவது உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவீங்க. இந்த வார்த்தைகள் கேட்ட நண்பு பிரியமானவர்கள், நம்பிக்கையாக இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.